ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் நடுநடு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Hari thivi நெல் நாற்று நட போகிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Hari thivi நாங்கள் கயனில் நட போகிறோம்.
துட்டுக்கு எரிஞ்சு போட போதுமா?
ஆயா நடுக்கு வரா, நீ ஒரு ஆத்மா
எங்க பாரு சீரியல்.
வெளியே போறா.
எடுத்துக்கிறாங்க.
நடுக்கு வந்துக்கிறாள்.
அது உங்க மாமியார் நடுறாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோ சேர ஏக்கா.
என்னத்துக்கு அவ்வளோ அவ நடுறா, நீ நட நடுவ. முன்ன நட்டி வளையதை பிடிச்சி செக்க வாங்கிச்சு. நாத்து ரொம்ப சேர கூட நடக்கூடாதே.
யார் நாட்டுது? வீரா நட்டா இவங்க நல்ல பெரிய பாட்டிங்க நட்டாங்க.
அவங்க நட்டாங்க. இந்த மல்லிகை பொண்ணு பொட்டாரு
தக்கா புக்காந்தாத 25 மூட்டை நெல் ஆசி தக்கா புக்கா நீ கிடக்குறியா?
அதான் சொல்றேன். அது வயசானவங்க நட்டாங்கன்றி.
நீ மெயின் ஆளுங்க அவங்க இதுங்க எப்படி நட்டாங்க தெரியுமா?
இதோ இதுல போய் எடுத்துக்கிட்டு வந்து இதுல எடுத்துட்டு வந்து இதுல வந்து ஏறி போட்டாங்க.
நடுவா நட்டாங்க.
வயசானவங்க அவங்க போயிட்டு பட்டுக்கு நட்டுச்சு.
பெத்துட்ட புள்ள காப்பாத்தினா தானே புள்ள வளரும். நீ போடாத எங்க நெல் வளைஞ்சிருச்சான்.
என்னடியா?
நட்டு போட்டா நெல் வந்துருமா? வளைஞ்சிருமா? 50 கொடுத்தா ஆட்டம்.
ஏய்,
25 மூட்டை எங்க இந்த 5 மூட்டை ஆசி, 30 மூட்டை நெல், 15 மூட்டை பத்து குத்தானு, இப்போ 15 மூட்டை குத்தானு, 30 மூட்டை நெல் ஆசி.
டேய், நெல் ஆச்சியா? ஐயா மேய்தா சக்கியா வாழ்ந்துதா. காலங்கத்தால் போய் நடுங்கம்மா.
போறாங்களா? அம்மா கேளுன்ற என்ன கதை கேக்கா? என்ன கதை?
நடுவுல நடுவ போன வாட்டி நட்டத்துக்கு இந்த வாட்டி கைனி என்ன பெருசா பண்ணிட்டாங்களா?
அதுதான் நான் சொன்னேங்க. 14 ஆளுக்கு நட்டுக்கிற பின்ன கூட நட்டு குத்திங்க மளிகை மக்களை யானை நட்டுக்கிறேன்னா நெல் மேய்ஞ்சிட்டு போயிங்கிறான்.
ஏமா வந்துருமா சேத்துல பூசின படுவேலா.
என் கையில இருக்கிறத வச்சுட்டு வந்துடுறேன்.
அந்த அந்த மூளை என்ன குத்தம்மா?
இங்கயா?
அது எனக்கு தெரியாது பிச்சு இது கூட நீ வந்தியா? அதே ஏய் வாங்கலாடியா. தீயில் கூட போறாங்கடி பூசணிக்காய்க்காமா. ஐயோ ஐயோ ஐயோ, குமாரி தட்டாளுங்க மாட்டே கோழி தூக்கின்னு வந்துட்டா கழட்டி அறுக்கணும்.
துணி தூக்குன்னு போமா, துணி தூக்கு மேய்ஞ்சி.
போய் சரி ஐயோ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டு ஒரு நெல் முடிச்சு நாங்கள் நட்டிருக்கோம். மீதி நெல்லெல்லாம் நடுவாளுங்க வந்து நடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
போட போகிறாங்க டிவியில்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நடு நட்டு.